இழுத்தான், இங்க இவன் கையை பிடிச்சி இழுத்தான், அவன் இங்க இழுத்தான், அவன் அங்க இழுத்தான். ஏன்னா இந்த நாட்டாளர் முதலமைச்சரே கையை பிடிச்சி யார் இழுக்கிறான்னு தெரியாதனால யார் யாரை இழுக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களா பேசுறேன்னு வழக்கு போட்டுறாங்க. அப்படி போட்டா இளங்கோவனை ஏ ஒன்னா போடுங்க, இல்லை ஏ டூவா போடுங்க. அப்புறம் ராஜமுத்து, ஜெய்சங்கர் எல்லா எம்எல்ஏ இருக்காங்க, முன்னாள் எம்எல்ஏ இருக்காங்க, அதனால அப்படி போடுங்க. ஏன்னா உண்மை அதுதான். தலை குனிந்திருக்கிற இந்திய திருநாட்டிலே, சுதந்திர நாட்டிலே இதுவரை பார்க்காத அளவிற்கு இந்த தமிழ்நாடு தலை குனிந்து, இப்ப முதுகெலும்பு உடைஞ்சிருச்சுன்னா யாராவது தலை நிமிர்ந்து நிக்க முடியுமா? அது மாதிரி தமிழ்நாட்டின் முதுகெலும்பை உடைத்த பெருமை இந்த ஸ்டாலின் திமுக அரசுக்கு சாரும் என்பதை. இப்ப யாரு இந்த முதுகெலும்பை நிமித்தது? இந்தியாவில் எங்கும் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக ஒரு சாமானிய தொண்டராக ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு இன்றைக்கு ஏச்சுகளும் பேச்சுகளையும் தடவாக்கி கொண்டு புன்னகை மன்னனாக புன்சிரிப்போடு எத்தனை எத்தனை துன்பங்கள், துயரங்கள், அவதூறுகள் சேற்றை வாரி இறைத்தாலும் அதை தனதாக்கி கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிற இந்திய திருநாட்டிலே எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர் இளங்கோவன் தலைமையில இங்க நடக்கிற போது வேற என்ன சொல்வார் நீங்க நினைக்க கூடாது. எழுச்சி பயணம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இதுவரைக்கும் யாரும் தமிழ்நாட்டில் எழுச்சி பயணம் என்று ஒரு பஸ் வாகனத்துல எல்லாரும் பஸ் வாகனம் மாவட்ட செயலர் கூட்டத்துல எங்க அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம். இதுவரை நடைபயணம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மாநில மாநாடு, மாவட்ட மாநாடு, வெற்றி மாநாடு, எத்தனை மாநாடுகளை நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பச்சை தமிழர் பச்சை பஸ்ஸிலே ஒரு பயணத்தை மேற்கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்துடைய கவனத்தை ஈர்த்து இந்தியாவிலே வெற்றி கொடி நாட்டியிருக்கிற வரலாறை படைத்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நாங்க பார்க்கிறோம். பஸ்ல அவர் கூட போறோம். இங்கே புதுக்கோட்டையை ஆரம்பித்து சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், அதை தொடர்ந்து மதுரை, தேனி, திண்டுக்கல், ஒட்டுமொத்தமாக தென் தமிழகத்திலே செல்லுகிற போது தென் தமிழகம், தென் தமிழகம், தென் தமிழகம் எடப்பாடியாரை வரவேற்குமா? எடப்பாடியாரை பார்க்க வருவார்களா? எடப்பாடியாரை கும்பிட வருவார்களா என்று சொல்லுகிற போது இதோ எங்களை காக்கும் கருப்பணசாமி எடப்பாடியார் வந்துவிட்டார் என்று வரவேற்பு காட்சி. வாயடைச்சு போயிட்டாங்க எல்லா பேரும். என்ன வந்து இங்கதான் வீக்கு வீக்குன்னு நம்ம சொன்னவெல்லாம் இப்ப வீக் ஆயிட்டான். எடப்பாடியார் பலமாயிட்டார். புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்கிற ஒரு சாமானியர், அவரிடத்தில் கவர்ச்சி இல்லை. ஆனால் மக்களை கவருகிற அந்த முக மலர்ச்சி இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு கும்பிட்டு வரவேற்கிற இந்த காட்சி இயற்கை தானே. எல்லாருக்கும் மழை நின்றுச்சு, எல்லாரையும் வர சொல்லணுமா? பாவம் அவர் ஏற்பாடு பண்ணவர், அவர் வைத்தறிச்சல் அவருக்கு. நான் இவ்வளவு சேரம் போட்டு வச்சிருக்கேன், எல்லாரும் ஓரத்தில் நிக்கிறாங்களே, என்ன ஒரு வார்த்தை சொல்லுங்க. விடு, கவலைப்படாத தலைவா, உன் கூட்டம் சக்சஸ். வீரபாண்டி வரலாற்றுல இவ்வளவு பெரிய மழையில கைத்தறி துறை யோகத்தை வினோத் தலைமையில நடந்தது. எங்க ராஜமுத்து, எங்க இளங்கோவன் எதை தொட்டாலும் அது ராசி தானே. இப்ப வினோத் கவலைப்படுறார், கீழே கூட்டம் இந்த மேடையில ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தையே உட்கார வச்சுட்டாரு. இதை பார்த்தாலே அவங்க முப்பது விழாவை கலைச்சிட்டு போயிடுவாங்க. கவலைப்படாத வினோத், எல்லாரும் வந்துருவாங்க. இப்ப என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுல? விலைவாசி உயர்வு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, போதைப் பொருள் நடமாட்டம் பிரச்சனை, பாலியல் வன்கொடுமை பிரச்சனை, எல்லா பிரச்சனை. சட்டசபையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆதாரத்தோடு அடுக்கடுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த தாய் தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் நடமாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது. சந்து கடை பொந்து கடை இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. காலையில அஞ்சு மணிக்கு சுப்பிரபாதம் பாடுறாங்களோ இல்லையோ, சந்து கடையில பொந்து கடையில சரக்கு வியாபாரம் வெகு ஜோரா நடக்குது. எல்லாம் கேட்டா கட்டிங்கிறான். மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, ஆள் கடத்தல். இந்த லட்சணத்தில் சொல்றா தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். எந்த லோகத்துல இருக்க ஸ்டாலின் அவர்களே? இன்னைக்கு தமிழ்நாடு குட்டிச்சோராகி இந்த தமிழ்நாட்டை ஆபத் பாண்டவனாக காப்பாற்றுகிற நெஞ்சுள்ள ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இது யார் சொல்றா? இருக்கிற உதயகுமாரும் இளங்கோவனும் ராஜமுத்துமா சொல்றோம், ஜெய்சங்கர் சொல்றாரா? இல்ல. எட்டு கோடி தமிழர்களிலே ஆறரை கோடி வாக்காளர்கள். இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சும்மா சொல்லக்கூடாதுப்பா, பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார். மனசாட்சி உள்ள மனிதர்கள் சொல்லுங்க, ஒரு சாமானியர் ஒரே ஆண்டில மத்திய அரசுல வலியுறுத்தி பதினோரு மருத்துவ கல்லூரியை தமிழக அரசு வரலாற்றில கொண்டு வந்த ஒரு முதலமைச்சர் யார்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா? உங்க அப்பனாலே முடியாத ஒரு சாமானிய தொண்டனாக சாதித்து காட்டிய ஒப்பாரி மிக்காத முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
இப்போ ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரோம், கொண்டு வரல. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே இப்ப நாங்கள்லாம் பார்க்கிறோம். இந்த நீட் தேர்வு ரத்து ஸ்டாலின் சொன்னா அவன் அப்பனும் சொன்னான், அவன் மகனும் சொன்னான், ஒண்ணும் வழி பறக்கல. இப்பதான் சொல்றேன், நாங்களா செய்ய முடியும், மத்திய அரசு சொல்ல முடியும். பெரிய ஞானி இவர், இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த மருத்துவ மாணவ கனவை நனவாக்குவதற்காக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. மாணவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, பெற்றோர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, எதிர்கட்சி தலைவரும் கோரிக்கை வைக்கல. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின். ஏன்னா நாங்க சட்டமன்றத்தில் அமைச்சராக இருக்கிறோம். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் கோரிக்கை வைக்கவில்லை, ஆசிரியர்கள் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் போராட்டம் நடத்தவில்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், நான் ஒரு சாமானியர், இன்றைக்கு பள்ளிக்கூடத்திலே அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற பிள்ளைகள் எப்படி மருத்துவ மாணவ கனவை நனவாக்க வேண்டும் என்று கனவு கண்டு கனவு கண்டு கனவு கண்டு அப்துல் கலாம் அவர்கள் சொன்னதை போல கனவை நனவாக்குகின்ற வகையிலே, இந்தியாவுக்கே வழிகாட்டுகின்ற வகையிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கிய சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மறுக்க முடியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கண்டெடுத்து கொடுத்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இன்றைக்கு நீங்கள் வழி வழியாக அதை செயல்படுத்துகிறேன் என்று சொன்னால் ஒரு வழித்தடத்தை அமைத்துக் கொடுத்தவர் புரட்சி தமிழர், சமூக நீதிக்காக வழித்தடத்தை அமைத்துக் கொடுத்தவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இப்ப அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எதிர்ப்பதற்கு, தன்னை எதிர்ப்பதற்கு யாருமே இல்லை என்ற மமதையில இருந்தார் ஸ்டாலின். ஆனால் இப்ப பஸ் கிளம்பிச்சு, பச்சை பஸ். அதை பார்த்து யாரோ பஸ் விடுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் மக்கள் மனசுல பசுமையாக நிற்கிற பஸ் பச்சை தமிழருடைய பச்சை பஸ், எடப்பாடியார் பஸ். ரேஸ்ல எடப்பாடியார் இப்ப வீரபாண்டியில நான் பத்திரத்துல எழுதி கொடுத்துட்டு போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரேஸ்ல வெற்றி கோப்பையை, மக்களுடைய தீர்ப்பை, முதலமைச்சர் என்கிற வெற்றி கோப்பையை தட்டி பறிக்கிற மக்களின் நம்பிக்கை பெற்றிருக்கிற எல்லாரும் பஸ் விடுறாங்க. இதுக்கு முன்னாடி ஏன்டா பஸ் உள்ள எங்களுக்கு தெரியல, இப்பதான் அவர் பஸ்ல போறேன் நானும் பஸ்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுல உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அவனுக்கு எந்த அளவுக்கு ஆழமா பதிந்திருக்கு பாருங்க.
எடப்பாடியார் பஸ் பஸ்ல போறாரு, பச்சை பஸ்ல போறாரு, ஒருத்தர் மஞ்ச பஸ்ல போறாரு. நாங்க பிங்க் கலர்ல பஸ்ல விட்டுருக்கோம். ஏய், அது உங்க அப்பை வீட்டு சொத்துலடா, அது அரசாங்க சொத்துடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அது எடப்பாடியார் பஸ்ஸுடா. லூசு பயல, எதை எழுதி கொடுத்தாலும் பேசுற வேண்டியதானே. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பச்சை தமிழர் பச்சை பஸ்ல எழுச்சி பயணம் போகிறார் என்றால் அவருடைய சொந்த பஸ். இன்னொருத்தர் மஞ்சள் பஸ்ல போறாரு, அவர் சொந்த பஸ். நீ அரசாங்க பஸ், நீ ஸ்டாலின் பஸ் சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நாங்க பேரை மாத்திடுவோம், அது எடப்பாடியார் பஸ்ன்னு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அழைக்கக்கூடிய காலம் கழிந்து வந்து கொண்டிருக்கிறது. கப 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 கபன்னு வயிறெல்லாம் எரியுது. சோடா குடிக்கிறாங்க, பவுண்டா குடிக்கிறாங்க, டொயினா குடிக்கிறாங்க, ஆனா ஒன்றும் அமர மாட்டேன். ஏன்னா அவன் எதிர்பார்க்கல, அண்டர் எஸ்டிமேட், குறைத்து மதிப்பிடுவது. இளவன் ஊறி தள்ளிடலாம், சாதாரண ஆள். அவர் பார்த்தா பதினொன்னுக்கு பதினொன்னு அடிச்சு கொண்டு போயிடுறாரு. அது மாதிரி எடப்பாடியார் சாதாரணமா எடப்பாடியார் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அறிவிக்கிறாரு. நாங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பாக்குறோம், தம்பிகளா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் பஸ்ல வர்றேன் அப்படின்னு. பஸ்லயா? எந்த பஸ்ல? இளமோட்டர் நாங்க எல்லாரும் அவர்கிட்ட தான் கேட்கிறோம். எழுச்சி பயணம் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலே தொகுதி வாரியாக ஒரே தொகுதியில ஒட்டுமொத்த வாக்களிக்கிறவங்களும் வந்து நிற்கிறாங்க. ஒரு சேர் இல்லை, ஒரு வாட்டர் பாட்டில் இல்லை, ஒரு பிஸ்கட் இல்லை, ஒரு டீ இல்லை, எதுவுமே இல்லை. ஆள் நிற்கிறான் பாருங்க, கடல் அலையா நிற்கிறான். அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி நின்ற காட்சியை பார்த்தா இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக எங்கள் உயிரே கொடுக்கக்கூடிய அளவிலே நன்றி கடன் பட்டிருக்கிறோம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். அங்க தொட்டு இங்க தொட்டு எல்லாம் தொட்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பொதுக்கூட்டத்திலே டி நகரிலே சொன்னார். அவர் பண்றாரு, இவர் இதை பண்றாரு, அதை பண்றாரு, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, இது பிரச்சனை, அது பிரச்சனை. சொல்றவன் தான் பிரச்சனை, இங்க ஒரு பிரச்சனையும் இல்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே முதலமைச்சராக ஆட்சி செய்தாரே. நீங்களாம் நினைச்சு பார்க்கணும். இவர்தான் கூட்டுறவு சங்கத்துக்கு மாநிலத்துக்கு தலைவர். பொங்கல் பரிசு தொகுப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். நாங்க எங்க பாக்குறோம், முதல்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு ஒவ்வொரு வீடிலும் வீடு தவறாமல் அரிசி, கரும்பு, சர்க்கரை, மண்டபம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த இந்திய திருநாட்டிலே ஒரே முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
ஒரு சீட்டு கொடுத்தல உங்ககிட்ட இளவரசிக்கு ஒரு சீட்டு கொடுத்தல வெற்றி இளவரசிக்கு, அது உங்ககிட்ட தான் இருக்கு. அதை கொடுத்தவங்க.
நான் என்ன கேட்கிறேன், நீ புதிய திட்டங்களை கொடுக்க வேண்டாம். அம்மா கொடுத்த மடிக்கணினி என்னாச்சு? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொடுத்த குடிமராமத்து திட்டம் என்னாச்சு? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொடுத்த இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் என்னாச்சு? புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொடுத்த இருசக்கர வாகனம் என்னாச்சு? என்னாச்சு? அண்ணாச்சு அவருக்கு வைத்தறிச்ச கறவை மாடு கொடுக்க மாட்டோம், ஆடு கொடுக்க மாட்டோம், மடிக்கணினி கொடுக்க மாட்டோம், எதுவும் கொடுக்க மாட்டோம். ஆனா நாங்க ஓட்டு கேட்க வருவோம். எந்த முகத்தோட நீங்க ஓட்டு கேட்க வருவீங்க? புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நான்கு ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே இருவரும் தெய்வங்களான மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவருடைய புனித ஆட்சி, நம்முடைய தமிழக சாமி இளையதுவும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய புனித அரசை இந்த தாய் தமிழ்நாட்டிலே இந்த நதிநீர் இணைப்பு நடந்தாய் வாழி காவேரி, நடந்தாய் வாழி காவேரி கங்கையை எப்படி தூய்மையாக வைத்திருக்கிறார்களோ அதே போல இந்த தென் தமிழ்நாட்டிலே பாய்கின்ற இந்த காவேரியை தூய்மைப்படுத்த அதெல்லாம் எங்க நாங்க தாங்க சொன்னோம். குண்டாறு திட்டம், வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் நாங்க தாங்க சொன்னோம். எதை சொன்னாலும் நீங்க வரலாற்றை எடுத்து பார்க்கிற போது அதை பெற்றெடுத்தவர்கள், அதை வளர்த்தெடுத்தவர்கள், அதை ஆளாக்கியவர்கள், அதை செயல்படுத்தியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா ஸ்டிக்கர் ஒட்ட மட்டும் நீங்க வச்சிருக்கீங்க. உங்க அப்பா எந்த நேரத்துல பெத்து போட்டான்னு தெரியல, எல்லா இடத்துலயும் ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டி விட்டுறாங்க. நம்ம நம்ம கஷ்டப்பட்டு நடந்தாய் வாழி காவேரி நம்முடைய மேலது ஜனாதிபதி அவர்களுடைய உரையிலே இடம்பெற்றது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாபெரும் திட்டம். அந்த திட்டம் சாதாரண இல்லை. இப்ப நிதி வாங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட டெல்லிக்கு போகிற போது அந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து இவனா பஞ்சாயத்தை கிளப்புறான். ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சொன்னார், தேசியமும் தெய்வீகம் இரு கண்களாக கொண்டிருக்கிற தெய்வீக திருமகனார் அடக்குமுறை கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடி போராடி சிறை சென்றிருக்கிற அந்த தெய்வீக திருமகனாருக்கு இந்திய தேசத்தில் மிக உயர்ந்த விருதான பாரத் ரத்னா விருது வேண்டும் என்று கோரிக்கை வைத்து இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு திரும்பி இருக்கிற வாழும் பசுமண்ணாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை இந்த தென் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார். யாரும் மறுத்து சொல்ல முடியாது.
அவனுக்கு எப்படி அந்த சிந்தனை வருது? யாருமே எங்களை கோரிக்கை வைக்கல. தென்தமிழ்நாட்டிலே மகானாக முருகக்கடவுளாக அம்மா அவர்கள் பதிமூன்று கிலோ தங்க கவசத்தை அணிவித்தார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அரசு விழாவாக நம்முடைய தெய்வ திருமகனுடைய திருவுருவப்படத்தை சட்டசபையிலே அனைத்து அரசு அலுவலகங்களே திறந்து வைத்து தெய்வ திருமகனுடைய வரலாற்றிலே இடம்பெற்றார்கள். அந்த வரலாற்றிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இனி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற வரலாற்றை இனி யாரும் அழிக்க முடியாது. இப்ப என்ன இப்ப முந்திலாம் உங்க வீட்டுல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் வரும், ஐயா எங்க வீட்டுல இருந்து அண்டாவை காணோம், குண்டாவை காணோம், ஆட்டை காணோம், மாட்டை காணோம், ஆளை காணோம் கூட தேடி இருக்கிறோம். இப்ப சமீபமா திமுக ஒரு ட்ரெண்ட் உருவாக்கி இருக்கிறாங்க. யாராவது காய்ச்சல் திமுக எம்எல்ஏவோட ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா கிட்னியை காணோம்னு தேட வேண்டிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டில் வந்துருச்சு. எங்கேயுமே இல்லை. இது நான் சொன்னா என் மேல வழக்கு போட்டுருவீங்க. ஆதாரபூர்வமாக தமிழக அரசு திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனையை முறைகேடு நடந்திருக்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. திருட்டுன்னு சொன்னா அவன் கௌரவம் குறைஞ்சிருமா, அதனால முறைகேடு நடந்திருக்கிறது, அதனால் நாங்கள் அதை சீல் வைக்கிறோம். லூசுக்கு பயில நல்ல வாயில் ஏதாவது வந்துடும் போது கிட்னியை திருடி பொழப்பு நடத்துறீங்க. அவன் சொல்றான், இவன் மறைச்சாலும் அவன் என்ன சொல்றான், டேய் எங்க அப்பா ஓட்டுறான் பாரு காரு, அந்த காரை வாங்குறதுக்கு எத்தனை பேர் கிட்னி எடுக்கணும்னு எனக்கே தெரியாதான்னு அவன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறான். டேய் நீ யோக்கிய பயலா இருந்தா இந்நேரம் அந்த சட்டமன்ற உறுப்பினர் நடவடிக்கை எடுத்திருக்கணுமா வேணாமா? இந்த திமுக தமிழக மக்களுக்காகத்தான் உழைக்கிறது என்று வாழ்ந்தாரம் பேசுகிற வேதனாளி ஸ்டாலின் அவர்களே, இந்த வீரபாண்டி மண்ணிலிருந்து இளங்கோவன் தலைமையிலே சவால் விடுகிறேன். நீ தைரியம் உள்ள இந்த கட்சியை நடத்துகிற தலைவர் என்று சொன்னால் இன்றைக்கு கிட்னியை திருடுகிறேன் என்று சொல்லுகிற அந்த சட்டமன்ற உறுப்பினர் மீது கை வச்சு போறான். நீ கை வச்சு முடியாது. என்னன்னா வாங்குறத வாங்கிட்டு தானே கொடுக்கறத கொடுத்துருக்காது, அதனால கை வைக்கிறது. இப்ப என்ன சொல்றாங்க, தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இந்த தாய் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக வர வேண்டும் என்பது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, மக்கள் விருப்பமே மகேசன் விருப்பம்.
இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு காலாவதி தலைவர் இருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்து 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 சலிச்சு ஓஞ்சு அவங்ககிட்ட போய் ஏதாவது கருத்து சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஐயா நாளை காலைல வாங்க வீரபாண்டியில நம்ம வினோத் தலைமையில மாவட்ட செயலாளர் ஒரு கூட்டம் நடத்துறாரு, இந்த உதயகுமார் மொட்டை மண்டை வர்றேன் வாங்க. என்னத்தை வந்து என்னத்தை போய், அது மழை வர்ற மாதிரி இருக்குப்பா, புயல் வர்ற மாதிரி இருக்குப்பா, ஒண்ணும் விளங்காதுப்பான்னு விளங்காமலே பேசுவாங்க. இவங்கெல்லாம் காலாவதியான தலைவர்கள். அப்படி சில பேரு அதிமுகவில் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆசியோடு உண்டு கொடுத்தவர்கள் கிராமத்துல சொல்லுவாங்க. பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த சாமானியர்களுடைய தொண்டருடைய இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை ஒரு குடும்ப ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மிருக பலத்தோடு இருக்கிற அந்த ஸ்டாலினை எதிர்க்கக்கூடிய தாய் தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தீர்ப்பு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். அவன் சொல்லி பார்த்தான், எடப்பாடியார் வெற்றி பெற முடியாது. ஸ்டாலின் சொல்லி பார்த்தா எடுக்கல. இப்ப அவன் என்ன செய்யறான், அதிமுகவிலே உண்டு கொடுத்தவர்கள், பதவி சுகத்தை அணிவித்தவர்கள் இருவரும் தெய்வங்களாக. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, என்டிஏல நான் சேரணும்னா நீங்க முதலமைச்சரை மாத்தணும். என்னமோ இவர்கிட்ட காலையில வந்து எல்லாரும் கருத்து கேட்கறது மாதிரி சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பத்தாண்டு காலம் நீங்கள் வனவாசம் போனீர்களே, அம்மா உங்களை முகத்திலே முழிக்க கூடாது என்று தண்டனை கொடுத்தார். இங்க இருக்கிற சீனிவாசனுக்கு தெரியும், அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவருக்கு. எல்லாரும் தான், எல்லாருக்கும் ஆர்வம் இல்லை. நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், டிடிவி தினகரன் அவர்களே, நீங்கள் அதை இதை என்று சொல்லி மக்களை குழப்ப வேண்டாம், மக்களிடத்திலே நீங்கள் பிரச்சனையை உண்டாக்க வேண்டாம். ஒரே கேள்வி, பத்தாண்டு காலம் புரட்சி தலைவர் இளையதிவா அம்மா அவர்கள் உங்களை அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து விலக்கி வைத்து உங்களை வனவாசம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிர் பிரிகிற வரை புரட்சி தலைவி அம்மாவுடைய திருமுகத்திலே முழிப்பதற்கு அனுமதி மறுத்தார்களே, அந்த ரகசியத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அதிமுகவிலே நீங்கள் என்ன வேணாலும் கருத்து சொல்லுங்க. எவரையும் வாழ விடுறதில்லை, அவனும் வாழ்றதில்லை. பிறகு மக்கள் செல்வாக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாபெரும் செல்வாக்கை வளர்த்து கொண்டே இருக்கிறார். ஆகவே பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர்கள் எல்லாம் அம்மா அவர்களால், ஏன்னா அம்மா பதவிக்கே குறி வைத்தவர்கள் இந்த சாமானியர் எடப்பாடியாரை விட்டு வைப்பாங்க.
அந்த பெண் தெய்வம் இன்றைக்கு எடப்பாடியார் என்கிற இந்த சாமானிய தொண்டர்களுக்கு எட்டு கோடி தமிழர்களும் இன்றைக்கு பக்கபலமாக, இரண்டரை கோடி தொண்டர்களும் பக்கபலமாக இருக்கிறார்கள். வாயில் ஏத்தி ஏத்தி பேசுறான், உத்தம புத்திர மாதிரி பேசுறான், என்னமோ இவர் தான் இந்த நாட்டை காக்க வந்த மாதிரி பேசுறான். அங்கேயும் நினைச்சு இங்கே நினைச்சு எதுவுமே ஒரு இளவும் தெரியாது, வீட்டுல தான் இருக்கிறான். ஆனா காலையில எந்திரிச்சு மண்டபத்தை போடுறது, ஒரு பத்து பேர் ஆகாத போகாத காலாவதி ஆனவங்களை பூரா கூப்பிடுறது. இவரெல்லாம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்தவர். எடப்பாடியார் தான் அடைக்கலன்னு இளங்கோ வந்தா கூட்டு வந்தார் அவரை. இப்பதான் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு முன்னாடி.